Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. வீட்லேயே நம்ம மசாலா அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூடவே 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சிக்கனில் எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிக்கனோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது வந்துட்டு ஒரு மணி நேரம் நல்லா மேரினேட் ஆகட்டுங்க. இது மாதிரி நம்ம ஊற வச்சு செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஆயில் எதுவும் ஆட் பண்ணிக்காமல் 2 டீஸ்பூன் வர கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு பட்டை, ஒரு 5 கிராம்பு எடுத்திருக்கேன். இது கூடவே 4 வரமிளகு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். சிக்கன் 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேனில் 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இது கூடவே 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இது கூடவே 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே 3 மீடியம் சைஸ் வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இது மாதிரி பேஸ்ட்டாகவும் அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பொடி பொடியாக நறுக்கியும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சிக்கன் மேரினேட் பண்ணும்போது உப்பு ஆட் பண்ணியிருப்போம். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம தக்காளி வெங்காயத்தை பச்சையாக தான் அரைச்சி ஆட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் 2 கொதி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா 2-3 கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஃபுல்லாக ஆட் பண்ணிடலாம். சிக்கனை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சிக்கன் ஒரு 10 நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிக்க தேவையில்ல. அப்படியே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன்லேருந்து தேவையான அளவு தண்ணி விடும். இப்போ சிக்கன் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், சிக்கன் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிக்கல. சிக்கன்லேருந்து விட்ட தண்ணி மட்டும்தான். தண்ணி இன்னும் இந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் சிக்கன் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. எனக்கு கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் வேணுங்கிறதுனால நான் இப்போவே இது கூட அரைச்சி எடுத்துக்கிட்டு மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன்.
இது மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி ஆட் பண்ணும்போது ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வேணும்னா இந்த ஸ்டேஜ்லேயே மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கும்போதே கூட நீங்கள் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ட்ரையாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா சுண்ட விட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஸ்பைசஸ் பத்தலை அப்படின்னா தனி மிளகாய் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம மசாலா எல்லாத்தையுமே ஆல்ரெடி நல்லா வறுத்து தான் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஸோ ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள், சைடில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. நம்மளோட சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லி இலை தூவிடலாம். மல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் சிக்கன் எடுத்தீங்கன்னா வீட்டில் இதே மாதிரியே சிக்கன் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஆட் பண்ணுறதுனால ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.